வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து pgtrb தேர்வு வினாக்கள் இந்த முறை எப்படி இருந்தது? குறிப்பாக ஒரு தரப்பினர் இந்த முறை pgtrb தேர்வு வினாக்கள் ரொம்ப டஃப்பாக இருந்த சொல்லி வந்த நிலையில் ஒரு தரப்பினர் வந்து அவ்வளவும் டஃப்பாக இல்லை அப்படின்ற மாதிரியே வந்து சொல்லி கொண்டு வருகின்றனர். அதற்கு சாட்சியாக நம் தேர்வர் ஒருவரை சந்திக்க நேரிட்டது. அவர் சொல்கிறாரு, இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்தது. அவர் வந்து ஆக்சுவலாக தமிழ் மேஜரு. அவர் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு நாற்பத்தைந்து வயது இருக்கும். இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த முறை வந்து நான் இது வரைக்கும் எழுதின டிஆர்பிலே வந்து பார்த்தோன்னா இது வந்து எளிமையாக இருந்தது. குறிப்பாக இது டைரக்டாக கொஷின் வந்து கேட்கப்பட்டது. அதேமாரி புதிய சிலபஸ் என்று சொன்னாலும் கூட அங்கங்கே லைட்டாக தான் டச் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் மொத்தமாகவே சிலபஸ் வந்து கவர் பண்ணிட்டாங்க. ஆனால் எந்த கொஷின்ஸும் வந்து பார்த்தோன்னா இன்டைரக்டாகவும் இல்லை. அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா நிறைய கொஷின்ஸு ஒரு செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக தான் இருந்தது, ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் நண்பர்களே. நிச்சயம் நாம் வந்து ஒரு தரப்பினர் கொஷின்ஸ்லாம் டஃப்பாக இருந்தது, தமிழ் தகுதி தேர்வுலாம் டஃப்பாக இருந்தது என்று சொல்லி கொண்டு வந்த நிலையில் திடீரென்று இவரை சந்திக்க நேரிட்ட போது இவர் வந்து சொல்கிறார், ஒருவேளை இப்படியா இருக்குமோ, இல்லை இது உண்மையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோன்றுகிறது நண்பர்களே. நண்பர்களே, எது எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் நிறைய பேர் பரவலாக அந்த கொஷின்ஸ் வந்து டஃப்பாகவும் இல்லை, அதே மாதிரி ரொம்ப ஈஸியாகவும் இல்லை அப்படின்ற மாதிரி இன்னொரு தரப்பினரும் சொல்லி கொண்டு வருகின்றனர். எது எப்படி இருந்தாலும் சரிங்க, ஃபைனல் ஆன்சருக்கு விடப்படும் பொழுது, ரிசல்ட்டு விடப்படும் பொழுது நிச்சயம் வந்து இது நமக்கு கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டஃப்பாக இல்லை அது வந்து ஈஸி அப்படின்னு தெரிந்து போயிடும். ஏன்னா எப்படி ஈஸியாக இருக்கும், எப்படி ஈஸியாக இருக்கிறது வந்து தெரிய முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க நிறைய பேர் வந்து கட் ஆஃப் வந்து எகிரும், சரிங்களா? கட் ஆஃப் வந்து உயராக்கும் போது மதிப்பெண்கள் உயரும், சரிங்களா? இதை வைத்தே வந்து ஆமாம் கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது, ஈஸியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரியே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இது ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவு வந்து பதிவு பண்ணியிருக்கேன். அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆவரேஜாக ஒரு எழுபத்தைந்து பர்சன்டேஜ் எழுபது பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா கொஷின்ஸ் வந்து எளிமையாக தான் இருந்தது. அந்த twenty five percent thirty percent வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் கடுமையாக இருந்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதேமாதிரி தமிழ் தகுதி தேர்வு கூட வந்து அதுவும் சொல்லிக்கிற மாதிரியே வந்து ரொம்ப டஃப்பாலாம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நண்பர்களே அவர்கள் சொல்கிறாங்க. இது எப்படி இருந்தாலும் நம்ம சொன்ன மாதிரி ரிசல்ட் வரப்போது தான் நமக்கு என்ன விஷயம்னு தெரிய வரும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு trb அப்டேட்டில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.